நான் இங்க செப்டம்பர் மவுண்ட்ல இருந்து தான் வரேன். என் பொண்ணுக்கு த்ரீ இயர்ஸா குழந்தை இல்லை. போன பதினெட்டாம் தேதி நான் இங்க வந்திருந்தேன். அந்த குழந்தைக்காக ரொம்ப ப்ரே ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். ஈவினிங் வீட்டுக்கு போனதுதான் என் பொண்ணு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு மம்மி. நான் இப்போ ஒரு ரெண்டு மாசம் பிரெக்னென்ட். மரியே வாழ்க.
நன்றி தெய்வ.
என் பேர் விக்டோரியா எலிசபெத். கிண்டி பங்குலேருந்து வரேன் நான். எங்க அண்ணனுக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏப்ரல்ல கல்யாணம் ஆகுது. மூணு வருஷமா குழந்தையே இல்லை. போன வருஷம் ஜனவரியில நான் வந்து இங்க வேண்டிக்கிட்டேன், இந்த மாதிரி அடுத்த வருஷம் கல்யாண நாளுக்குள்ள உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வ- வரணும், ஏதாவது ஒரு குழந்தை மாதமா நீங்க தந்துடணும்னு கருத்தாங்க மாதம்மா பார்த்து வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி நாலு அவங்க கல்யாண நாள். ஆனா ஏப்ரல் ஆறுலயே வந்து மாதாம்மா ஒரு பெண் குழந்தைய வந்து கொடுத்தாங்க. அதற்காக கோடான கோடி நன்றி மாதாமாக்கு. எங்களுக்காக வேண்டித்த மாதாமா கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கு நன்றி.
வணக்கம், நான் அண்ணா நகர்ல இருந்து வரேன். ஆஹ் ஆஹ் போன மண்டே வந்துட்டு எங்க அப்பாவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு இடுப்புல ஒரு குடி மாதிரி ஆயிடுச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த வலி தாங்க முடியல. அப்போதான் வந்துட்டு அவர் வந்து எதனா யானை காப்பாதுன்னு சொல்லும் போது ஆஹ் நம்மள வந்து சின்ன வயசுல இருக்கும் போது நம்மளுக்கு எதாவது ஆகும்போது தோல்வி அவங்க கீழே தூக்கிட்டு போய் சுமந்துட்டு கஷ்டப்பட்டு நம்மளை காப்பாத்தும் போது நம்ம திருப்பி எதுவும் செய்ய முடியலன்ற அந்த வருத்தமும் வலியும் இருக்கு பாத்தீங்களா, அந்த வேதனை ஜாஸ்தி. ஆனா யார் யாரையும் கூப்பிட்டு பார்த்தோம். இருபத்தி நாலு மணி நேரம் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல்ல கான்டாக்ட் பண்ணோம், டாக்டர் கான்டாக்ட் பண்ணோம், யாருமே வந்து கை கொடுக்கல. ஆனா கடைசி நிமிஷம் மாதாவை கூப்பிட்டோம். மாதா வந்துட்டு மனுஷ ரூபத்துல ஒருத்தரை அனுப்பிச்சு அவரை சரி பண்ணி குணமாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு நன்றி நான் சொல்றேன்.